Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் களியக்காவிளை அருகே போலி பத்திரம் தயாரித்து வயதான தம்பதியினரின் முப்பத்தி ஏழரை சென்ட் நிலம் அபகரிக்க முயற்சிப்பதாகவும், கழிப்பறை இடித்துவிட்டு மரத்தை வெட்டி சென்ற கும்பலை பிடிக்க புகார் அளித்தும் களியக்காவிளை போலீசார் நடவடிக்கை எடுக்காத நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே குளப்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஞானமுத்தன். ஊனமுற்ற இவர் இவரது மனைவி சீதா பராமரிப்பில் இருந்து வருகிறார். இவர்கள் முப்பத்தி ஏழரை சென்ட் நிலத்தில் உள்ள வீட்டில் வசித்து வரும் நிலையில் அருகில் உள்ள நில உரிமையாளர்களான ராமதாஸ் என்பவரது மகள் ஜெயின்ட்லி சேட்மார், ஜெனிலா லீ ஷேட்மார் ஆகியோர் போலி பத்திரம் தயார் செய்து மாற்றி இருவரின் பெயரில் விலை ஆதாரம் எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திடீரென வீட்டில் புகுந்த ரவுடி கும்பல் ஒன்று வீட்டின் அருகில் நின்ற மரங்களை வெட்டிவிட்டு கழிவறையை இடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து வயதான தம்பதியினர் களியக்காவிளை காவல் நிலையத்தில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வயதான காலத்தில் இயற்கை உபாதை கழிக்க வெளியே செல்ல முடியாத நிலையில் வீட்டில் கழித்து வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.